ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாழைப்பழம் வச்சுட்டு வாழைப்பழம் பணியாரம் தான் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. வீட்டில் இருக்க குட்டீஸ்க்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாங்க அந்த பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாழைப்பழம் பணியாரம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வாழைப்பழம் எடுத்துக்கலாங்க. வீட்டில் என்ன பழம் இருக்கோ அதை நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தென் வாழை எடுத்திருக்கேன். பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு பழம் எடுத்துக்கோங்க. சின்ன பழமாக இருந்ததுன்னா ஒரு மூணு பழம் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது மாதிரி தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ் வந்துட்டு ஃப்ளேம் வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு கடாயை வச்சுக்கோங்க. இதில் அரைக்கப் அளவுக்கு தேங்காய், அரைக்கப் வெல்லம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதோட நம்ம மசிச்சு வச்சுருக்க வாழைப்பழமும் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து பணியாரம் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லா தேங்காய், வெல்லம், வாழைப்பழம் நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பூர்ணம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம நெய் சேர்த்துருக்கோம், வாழைப்பழம் இதெல்லாம் சேர்த்துருக்கனால நல்லா ஃப்ளேவராக நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கெட்டியாகணும். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம வாழைப்பழம் சேர்த்துருக்கனால கையில் வந்துட்டு கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கும். பூர்ணம் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக வேணும். அதனால் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா திரண்டு வரணும். கடாயில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரணும். பாருங்கள், பூர்ணம் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. ஒரு பக்கமாக ஆறணும், ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ ஒரு பவுலில் பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதோட ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு, ஒரு ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. இதோட கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம், சமையல் சோடா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து ஏற்கனவே இட்லி மாவில் உப்பு சேர்த்துருக்கனால நான் உப்பு சேர்க்கல. இட்லி மாவில் உப்பு சேர்க்கலன்னா நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இட்லி மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப புளிப்பாகவும் எடுக்க வேண்டாம். ஒரு நாள் மாவு அந்த மாதிரி இருந்தால் போதும். ரொம்ப புளிப்பாக வேண்டாம். மாவு பார்த்திங்கன்னா ரெடியாக இருக்குது. பூர்ணம் பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு ஆறி வந்திருக்கு. கையில் வந்துட்டு எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கையில் ஒட்டாமல் இந்த மாதிரி அழுத்தி உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா எல்லாமே உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பணியாரக்கல் வச்சுக்கலாங்க. பணியாரக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நெய், எண்ணெய் எது வேணாலும் விட்டுக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். தேங்காய் எண்ணெய் கூட விட்டு நம்ம செஞ்சுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க உருண்டையை வந்துட்டு இந்த மாதிரி இட்லி மாவில் இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணிவிட்டு பணியாரக்கல்லில் போட்டுக்கலாங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு போட்டுக்கோங்க. ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் திரும்பவும் இன்னொரு சைடு நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி திருப்பி விட்டதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து இந்த மாதிரி மேலாப்பில் விட்டுக்கோங்க. ரொம்ப ஃப்ளேவராக நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு வாழைப்பழம் பணியாரம். எடுத்துகிட்டு திரும்பவும் வந்துட்டு நெய் விட்டுட்டு திரும்ப இருக்கிற உருண்டையை வந்துட்டு நல்லா வந்து இட்லி மாவில் டிப் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பசங்களுக்கும் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக வந்துட்டு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வாழைப்பழம் பணியாரம் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பிடிக்குங்க. வீட்டில் இருக்க சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரலையும் எல்லாருமே சாப்பிட்லாம். பணியாரம் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மேலே வந்துட்டு நல்லா மொறு மொறுன்னு உள்ளார நல்லா சாஃப்டாக பூரணம் பார்த்திங்கன்னா நல்லா வாழைப்பழம் ஃப்ளேவரோட ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.